போல ஒரு கூலி தொழில் செய்பவர்கள் தான் இந்த கிட்னியை விற்கக்கூடிய வேலைகளை செய்திருக்கிறார்கள், விற்று ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். நாற்பது முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை இந்த கிட்னி விற்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, இந்த அரசில், இந்த ஆட்சியில், ஏன்னா திமுகவினர் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள், திமுகவுக்கு நெருக்கமான மருத்துவமனைகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கின்றன என்ற அந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பெரம்பலூரில் ஒரு மருத்துவமனையில் இந்த கிட்னி திருட்டு தொடர்பாக நடந்த விசாரணை பாதியில் நிறுத்தப்பட்டது என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்டேட் லெவல், மாநில அளவில் இந்த கிட்னி ஊழல் பற்றி விசாரிப்பதற்கு ஒரு குழுவை போட்டிருக்கார்கள். அந்த குழு பெரம்பலூரில் உள்ள மருத்துவமனையை விசாரிக்க செல்லும் போது அந்த குழுவை உடனே திரும்பி வர சொல்லி project director Tamil Nadu system reform programme என்ற திட்டத்தோட ப்ராஜெக்ட் இயக்குனர் திரு வினித் அவர்கள் அந்த டீமை விசாரிக்காதீங்க, திரும்பி வாங்கன்னு அழைச்சிருக்காங்க என்று சொல்ல தகவல்கள் கூறுகின்றன. அடுத்தபடியாக இன்னைக்கு ஜூனியர் விகடன்லையும் வந்து இது தொடர்பாக ஒரு ஸ்டோரி வந்திருக்கு. இந்த கிட்னி திருட்டு இது போல பள்ளிப்பாளையம் பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது என்று திமுக கவுன்சிலர் பாலசுப்ரமணியம் என்பவர் வந்து கடந்த ஆண்டே காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். நான் அளித்த புகாரின்படி மகேஸ்வரி, சேகர் என்ற இரண்டு தொழிலாளர்கள் தங்கள் கிட்னியை விற்பதற்காக முயற்சி செய்கிறார்கள் என்று எனக்கு தகவல் கிடைத்து நான் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். புகார் அளித்ததும் கிட்னி விற்பனையில் ஈடுபட்டவர்களை போலீசார் உடனடியாக பிடித்து அவர்கள் கையில் இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்தார்கள். சட்டவிரோத கிட்னி விற்பனை விவகாரத்தின் பின்னணியில் புரோக்கர்கள், பிரபல மருத்துவமனைகள் என மிகப்பெரிய நெட்வொர்க் செயல்படுகிறது. ஒரு கிட்னியை ஐம்பது லட்சம் வரையில் விற்பனை செய்கிறார்கள். ஆனால் கிட்னி எடுக்கப்பட்டவர்களுக்கு ரெண்டு முதல் ஐந்து லட்சம் மட்டுமே கொடுக்கின்றனர். நாமக்கல் மாவட்டம் முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த மோசடி கம் கும்பலிடம் தங்களது கிட்னியை விற்றிருக்கிறார்கள் என்று தகவல் தெரிய வருகிறது. கிட்னி ஊழலில் மீண்டும் மீண்டும் திமுகவுக்கு நெருக்கமான மருத்துவமனைகள் சம்மந்தப்பட்டிருக்கின்றன என்று தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் அந்த முக்கியமான அந்த திமுக பேச்சாளர் ஒருவர், அவரை வந்து இதுவரைக்கும் காவல்துறை பிடிக்கவே இல்லை என்ற ஆனந்தன் என்ற அந்த ஆளை பிடிக்கவே இல்லை என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. இது அரசியல் கட்சிகள், இது நேற்று நாம பேசின அதிமுக லீகல் விங் நல்லா வேலை செய்யுதுன்னா அதிமுக லீகல் விங் கையில் எடுத்து உடனடியாக நீதிமன்றத்தில் வழக்காக தொடுத்தாலே ஒழிய இதில் நியாயமான விசாரணை நடைபெறும் என்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இது எவ்வளோ மோசம் பாருங்க. அந்த ஏழைங்க காசு இல்லாமல் விற்கிறாங்க. அவனுக்கு நாலு லட்ச ரூபா கொடுத்து நாற்பது லட்ச ரூபா ஹாஸ்பிட்டல் சம்பாதிக்குதுன்னா இது எங்கேயாவது அடுக்குமா? திமுக பேச்சாளர் அவனை பிடிக்க முடியல காவல்துறையால். இந்த லட்சணத்தில் தான் இவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த வகையில் பாரதூர விளைவுகளை ஆட்சிக்கு ஏற்படுத்தும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.